ஸ்தேவானின் மனநிலை அணிவோம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஸ்தேவானின் மனநிலை அறிவோம். காலதாமதமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஸ்தேவான். ஆனாலும் அதிவேகமாக உன்னத சீடராக அவர் மறைசாட்சி நிமிர்ந்த ஒரு சீடராக, இரத்த சாட்சியை மறுத்த சீடராக அவர் மாறுவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஸ்தேவான் அல்லது முடியப்பர் அல்லது ஸ்டீபன் என்று நாம் அழைக்கிறோம். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த ஸ்தேவான் மலை என்பது தைரியம், அதான் ரொம்ப முக்கியம். அவருக்குள் இருந்த துணிவு, அவருக்குள் இருந்த அஞ்சா நெஞ்சம், அவருக்குள் இருந்த தைரியம் நமக்குள் இருக்க வேண்டும். பாருங்கள், அந்த அரசாங்கத்தை பார்த்து, அந்த மதக்குருமார்களை பார்த்து, அந்த தலைமை குருக்களை பார்த்து, அந்த சதுசேயர்கள் பரிசேயர்களை பார்த்து, கடவுள் மீது பொறாமை கொண்டவர்களை பார்த்து அவர் தைரியமாய் சொன்னார், பயப்படாதபடி, தன் உயிருக்கு அஞ்சாதபடி. திமிர் பிடித்தவர்களே, இறைவார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளம் கொண்டவர்களே, நீங்களும் உங்கள் மூதாதையர்கள் போல எப்ப பார்த்தாலும் என்ன செய்றீங்க? தூய ஆவியவரை எப்போதும் எதிர்த்து நிற்கிறீர்கள் என்று சொன்னார். அதனால் தான் தூய ஆவியவரை எதிர்த்து நின்றபடினால் தான் இயேசுவை காட்டி கொடுத்து கொன்றுவிட்டீர்கள் என்று சொல்லி தைரியமாய் சொன்னார். சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய இடத்தில் அஞ்சாமல் பயப்படாமல் ஸ்தேவானை போல சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஸ்தேவான் தூய ஆவின் வல்லமையால் நிரப்பப்பட்டவராயிருந்தார். நீங்கள் நானும் தூய ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழ வேண்டும். தூய ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்டபடினாலே அவர் கண்கள் திறக்கப்பட்டது. கடவுளுடைய மாட்சிமையை கண்டார். வலது பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கடவுள் அமர்ந்திருப்பதையும் கண்டார். பிரியமானவர்களே, நாமும் ஸ்தேவானை போல தூய ஆவியில் நிரப்பப்பட்டு கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் மாற வேண்டும். இத்தகைய காரியத்தை சொல்லுகின்ற பொழுது அவர்களை அடித்துக் கொள்கிறார்கள். குத்துயிரும் கொலையுருமாயிருக்கிற ஸ்தேவான் இரண்டு காரியங்களை செய்தார். ஒன்று, ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கத்தவில்லை. ஆண்டவரே அவர்களை கொல்லுகிறாள் என்று கத்தவில்லை. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவரே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும், தந்தையே உம்முடைய கரத்தில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு சொன்னது போல, ஆண்டவரே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று கடவுளிடத்தில் முறையிட்டார். நம்முடைய முறையிடுதலை யாரிடத்தில் சொல்ல வேண்டும்? கடவுளிடத்தில் ஸ்தேவானை போல, கடவுளிடத்தில் ஸ்தேவானை போல அர்ப்பணிக்கிற கையளிக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் நான் மாற வேண்டும் பிரியமானவர்களே. மட்டுமல்ல, தன்னை கொலை செய்து கொண்டிருக்கிற, தன்னை குத்துயிரும் கொலையுருமாய் ஆக்கி கொண்டிருக்கிற அந்த மக்களை பார்த்து சபிக்காதபடி, மாறாக இயேசுவை போலவே ஆண்டவரே இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதேயும் என்று சொல்லி பரிந்து பேசக்கூடிய பண்பாளராய் ஸ்தேவான் இருந்தார். இத்தகைய ஸ்தேவானின் மனநிலை நம் ஒருவரை ஆட்கொள்வதாக. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.